இடுப்புல இருந்து கால் பூரா வலிக்கிறது, ஒரு சைடே வலி, காலையில் எந்திரிச்சா பெட்டை விட்டு எந்திரிச்சா இப்படி குனிஞ்சு தான் நிமிர்றது, இல்லை இருமுனாலோ தும்முனாலோ அப்படின்னு உடனே யூரின் போயிடுது, ஹச் அப்படின்னு உடனே யூரின் போயிடுது, மோஷன் போயிடுது, ரெகுலேட் பண்ண முடியாமல் தவிக்கிறது. இடுப்பு வலி இடுப்பில் மட்டும்தான் வலிக்கும்னு நினச்சிட்டு இருக்கிறது, நடுவில் மட்டும்தான். நோ, கொஞ்சம் முதுகுலையும் வலிக்கும், பெட்டெக்ஸ், தொடை, கெண்டைக்கால், பாதத்தில் வலிக்கும், காலில் கரண்ட் விடுற மாதிரி இருக்கும், தொடையில் உள்ள ஒரு மாதிரி மரமரப்பு வந்த மாதிரி இருக்கும், பாதத்தில் கால் விரல் மரமரப்பு இருக்கும், முன்னாடி கிராயினில், இந்த முன்னாடி அடி வயிறில், பியூபிஸ் ஏரியால எல்லாம் வலிக்கும். யூரின் மோஷனையும் அது ட்ரபிள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இடுப்பு வலி அதே மாதிரியே அப்பண்டிசைட்டிஸ்ன்னு நினச்சிக்குவீங்க, கிட்னி ஸ்டோன் நினச்சிக்குவீங்க, கிட்னியில் ட்ரபிள்னு நினச்சிக்குவீங்க. ஆனால் 100க்கு 95% பேர்த்துக்கு அது லம்பாரில் லம்போசேக்ரல் ஸ்ட்ரெயின், ஸ்பைனல் கார்டில் strain, lumbar spondylosis, lumbar spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, sciatica இதுவாக தான் இருக்கும். அப்படின்னா தமிழில் இடுப்பெலும்பு தேய்மானமோ, இடுப்பில் ஒரு கஷ்டம் ஸ்ட்ரெயினோ வந்துடுது, இடுப்பில் ஜவ்வு L4 L5 S1க்கு இடையில வீங்கிக்கிறது, ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, ஜவ்வு விலகிக்கிறது, நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது. சயாட்டிக்குங்கிற நரம்பு இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸ் தொட வழியாக கெண்டை கால், அதாவது காஃப் பாதம் வரைக்கும் வருது. அது அழுத்திட்டாலும் இந்த மாதிரி வலிக்கும். இதோட அசோசியேட் ஆகி பெல்விக் ஃப்ளோர் மசில் வீக்னஸ்னால இந்த urinary bladder incontinence, bowel incontinence, toilet motion போகிறதுல இன்கான்டினன்ஸ், கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாமல் வந்துடுறது. இதுக்கான எக்ஸசைஸ் இன்றைக்கி நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த ரெண்டும் ஒன்றோட ஒன்று சம்மந்தப்பட்டதுனால இப்போ நான் பண்ண போகிற எக்ஸசைஸ் வந்து ரெண்டுக்குமே யூஸ் ஆகும், ஈவன் மூணுக்கு யூஸ் ஆகும். முட்டி தேய்மானம் இருந்தாலும் யூஸ் ஆகும், இடுப்பு வலி இருந்தாலும் யூஸ் ஆகும், இடுப்பில் சயாட்டிக்கா இருந்தாலும் டிஸ்க்குக்கும், அப்புறம் இந்த யூரின் பிளாடர் அண்ட் பவல் அதுக்கும் கீகல் எக்ஸசைஸ் எல்லாத்துக்குமே. இப்போ வந்து ஃபஸ்ட் எக்ஸசைஸ் வந்து 1, முட்டியை கீழே அமுத்துறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. Again 1 1 2 3 4 5 6 7 8 9 10. Right knee, இப்போ லெஃப்ட் நீ. இதுக்கு பேர் static quadriceps exercise or isometric knee exercise. இது வந்து இப்படி கீழே வரைக்கும் அமுத்துறது, அப்புறம் ரிலீஸ் பண்ணுறது. ரிலீஸ் பண்ணுறப்ப மேலே எல்லாம் தூக்கக்கூடாது, இப்படி ஜஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறது. இது மாதிரி நிறைய தடவை, நூற்றுக்கணக்கான தடவை செய்யலாம். இது குவாட்ரிசெப்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணி முழங்கால் வலியை சரி பண்ணுறது இல்லாமல் சயாட்டிக்கானால் வர இடுப்பு வலியை சரி பண்ண யூஸ் ஆகுது. அடுத்த எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ், பிரிட்ஜிங் எக்ஸசைஸ். வலது கால் இடது காலை மடக்கி இடுப்பை நல்லா மேலே தூக்கி 1 2 3 4 5 6 7 8 9 10. கீழே போட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் பண்ணி இந்த யூரின் பிளாடர் பவலையும் இந்த பேக் பெயினையும் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இது தவிர கீகல் எக்ஸசைஸ் எல்லாம் இருக்குது. இப்படி இடுப்பை இப்படி டைட் பண்ணுறது, பெட்டெக்ஸை இந்த இடத்தையெல்லாம், அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுறது. திரும்ப இப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10, relax. 1 2 3 4 5 6 7 8 9. திரும்ப உங்களால் பார்வையில் பார்க்க முடியாது. இந்த ஏரியாவை பூரா டைட் பண்ணுறேன். இப்படி இருக்கிறேன், பெட்டெக்ஸ் எல்லாம் இறுக்கி உடம்பு மேலே வர்ற மாதிரி இருக்கிறேன். 10 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி பேக் பெயின் அண்ட் இன்கான்டினன்ஸ் இதுலேருந்தெல்லாம் வெளியில் வரலாம். இது வந்து நிறைய 100 எக்ஸசைஸ் இருக்குது. நான் ஒரு 5 தான் சொல்ல முடிஞ்சது. 95% எக்ஸசைஸ் வந்து டெய்லி 1 ஹவர், 10 நாளைக்கோ 5 நாளைக்கோ 10 மணி நேரம் 5 மணி நேரம் டெய்லி 1 ஹவர் சொல்லி தரணும். ஆன்லைனில் அந்த மாதிரி நானும் ஒரு 30 ஃபிசியோதெரபிஸ்ட் என்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கள வச்சு நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் அது மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணி நோயிலேருந்து டோட்டலாக பூரண குணமடையலாம். இது வந்து குணமாவதுக்கு இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன், கொஞ்சமாக குறைக்கும். இதுக்கு இந்த கம்மி எக்ஸசைஸ் மொத்தத்துக்கும் க்யூர் பண்ணுற கெப்பாசிட்டி கிடையாது. ஸோ அந்த மாதிரி எக்ஸசைஸ் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.